கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். 1 ராஜாக்கள் 20வது அதிகாரம் 14ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது. யாரை கொண்டு என்று ஆகாப் கேட்டான். அதற்கு அவன், மாகாணங்களுடைய அதிபதிகளின் சேவகரை கொண்டு என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றான். பின்பு அவன், யுத்தத்தை யார் துவக்க வேண்டும் என்று கேட்டதற்கு அவன், நீர்தான் என்றான். என கண்பானவர்களே, கர்த்தர் சொல்லுகிற ஒரு காரியத்தை நாம் இந்த வசனங்களிலே நீங்கள் தெளிவாக பார்க்க முடியும். இந்த அதிகாரம் முழுவதும் நீங்கள் வாசித்து பார்த்தால் ஒரு உண்மையை புரிந்து கொள்ள முடியும். ஒரு தீர்க்கதரிசி இஸ்ரவேலின் ராஜாவாகி ஆகாபினிடத்திலே வந்து, இந்த ஏராளமான கூட்டமெல்லாம் வந்திருக்கிறதே, நான் தான் கர்த்தர் நீ அறியதுக்கு இன்னைக்கு உன் கையில ஒப்பு கொடுப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ ஒப்பு கொடுப்பேன்னா அதுக்கு எதிராக யார் போவது என்று கேட்டால் அதை சொல்றாரு பாருங்க, நீ தான் போகணும். சில நேரங்களிலே சில காரியங்களை செய்வதற்கு அவங்கள போக சொல்லுங்க, அதுக்கு இவன் தான் கரெக்டு, இவன் மூலமா. ஆண்டவர் தெளிவாக சொல்றாரு, நீர் தான். ஒவ்வொருவரும் நாம் இந்த காரியங்களை நமக்காக எடுத்துக்கொள்ள வேண்டும். நான் தான் போவேன், இந்த வேலையை செய்ய நான் தான் போவேன். பல ஆண்டுகளுக்கு முன்பதாக எங்களுடைய ஆலயத்திலே நான் ஒரு சபை ஊழியம் என்கிற பணி செய்து வந்தேன். ஆலயத்தில் அநேக ரிப்பேரிங் ஒர்க்ஸு, சில காரியங்கள் வரும் பொழுது முதல் ஆளாக நான் போய் நிற்பேன். விளக்குமாற தூக்குவேன், சுத்தியலை தூக்குவேன், ஒருவேளை கொத்தனார் வேலைன்னா பம்பட்டியை பிடிப்பேன். நான் ஒரு சபை ஊழியன் ஆச்சுதே, சபையாரை வச்சு நோ, நான் இப்படி ஆண்டவருடைய பணிக்காக யார் வேணாலும் போட்டோம் அப்படிங்கிறத விட நான் சொல்லுவேன். இதைத்தான் வேதவசனம் சொல்லுகிறது, யார் துவக்க வேண்டும் என்று கேட்டதற்கு நீர்தான். ஆண்டவருக்காக ஒவ்வொருவரும் தங்களுடைய கால்களை முன்னிலைப்படுத்த வேண்டும், முன்னால வைக்கணும். அப்படி முன்னால வச்சாச்சுன்னா ஆண்டவர் நமக்கு வெற்றியோடு காரியங்களை தர அவர் போதுமானவராக இருக்கிறார். நல்ல ஆண்டவரே, யார் போகணும், யார் போகணும், யாராவது போங்க அப்படிங்கிறது இல்லை ஆண்டவரே, நான் போவேன், நான் போவேன் அப்படிங்கிற எண்ணத்தோடு எங்கள் வாழ்க்கையை சரி வைத்து கொள்ள எங்களுக்கு பலன் தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.